السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. صدق الله مولانا العلي العظيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا قلت لصاحبك أنصت والإمام يخطب فقد لغوت. رواه متفق عليه. أو كما قال نبينا صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்தும் சலாமும் சத்திய தூதர் சர்தார் ஆலம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், நபித்தோழர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, நோன்புடைய கடைசி தருவாயில் நாம் அனைவர்களும் வீற்றிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். எனவே பேசக்கூடிய வார்த்தைகளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் நேர்வழியை தந்தருள்வானாக, நேர்வழியை காட்டி தந்தருள்வானாக. அருமையானவர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலாவுடைய கடமைகளில் ரொம்ப முக்கியமான ஒரு கடமை என்னன்னு சொன்னால் தொழுகை. அந்த தொழுகையிலும் சங்கையானவர்களே, அதுலேயும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா நமக்கு ரொம்ப முக்கியமாக கொடுத்திருக்கக்கூடியது வாரந்தோறும் நாம் ஒரு தொழக்கூடிய ஜுமாவுடைய தொழுகை. இந்த ஜுமாவுடைய தொழுகை இருக்குதே சங்கையானவர்களே, இன்னைக்கு நம்ம ஏதோ ஒரு கடமைக்காக வேண்டியோ அந்த அமல்களை செய்ய வேண்டியதில்லை. அந்த ஜுமாவுடைய தொழுகையை ஒரு ஆசையாக, ஒரு ஆர்வமாக, ஏன் தெரியுமா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல ஈதுல் மசாக்கீன், மிஸ்கீன்களுடைய பிறநாள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி சொல்றாங்க. மேலானவர்களே, மிஸ்கீன் என்று சொன்னால் யாரு? நானும் மிஸ்கீன் தான், நீங்களும் மிஸ்கீன் தான், உலகத்தில் எல்லாருமே மிஸ்கீன் தான். வல்லாஹுல் கனி வ அன்துமுல் ஃபுகரா. அல்லாஹ் மட்டும்தான் கண்ணியமானவனே, அல்லாஹ் மட்டும்தான் செல்வந்தன், அல்லாஹ் மட்டும்தான் கனி, அல்லாஹ் மட்டும்தான் மிகப்பெரிய மாலிகுல் முல்க். நாங்க எல்லாரும் ஃபுக்கரா ஃபக்கீர்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லிவிட்டான். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் அடியார்கள் தாய்மார்களே, எனவே ஈதுல் மசாக்கின், மிஸ்கீன்களுடைய பெருநாள் என்று சொன்னால் அது ஜும்ஆவுடைய தினம். அருமையானவர்களே, இந்த ஜும்ஆவுடைய தினத்தை பொறுத்த மட்டிலும் நாம எந்த அளவுக்கு ஜும்ஆவுடைய தினத்துல எங்களுடைய ஏற்பாடுகளை செஞ்சுக்கிறோம். வியாழக்கிழமை மகரிபுடைய தொழுகையை முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாலே அல்ஹம்துலில்லாஹ் வெள்ளிக்கிழமைக்குரிய தயாரிப்புகளை நாம ஏற்படுத்திக்கிறோம். முதலாவது செய்தி சங்கையானவர்களே, அந்த வெள்ளிக்கிழமையுடைய கண்ணியம் எங்களுடைய உள்ளத்துல இருக்கணும். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிற ஜுமா என்கிற மகத்துவம், அந்த கண்ணியம் உள்ளத்துல இருக்கணும். ஜுமா அன்றைக்கு என்னுடைய வேலைகளை நான் தவிர்த்து கொள்ள வேண்டும். என்னுடைய வியாபாரம் போக்குவரத்துகளை ஜுமாவுக்கு முன்னாடி கொடுக்கல் வாங்கல்களை ஏதாவது இருக்குன்னு சொன்னால் ஜுமாவுக்கு பிறகுதான் அந்த கொடுக்கல் வாங்கல்களை நான் நடைமுறைப்படுத்தி கொள்வதற்கு நான் என்ன பழக்கிக்கணும். ஏதாவது பிரயாணங்கள் இருக்குதா? அல்ஹம்துலில்லாஹ் ஜுமாவுக்கு பிறகு அந்த பிரயாணங்களை தொடர்வதற்காக நான் தயாரிப்புகள் செஞ்சுக்கணும். ஏனென்று சொன்னால் அந்த காலத்துல மாதிரி இப்ப கிடையாது. ஒரு கோவேரி கழுதையில நாலு நாள் பிரயாணம் செய்யறதோ, ஒரு ஒட்டகத்துல ஒரு மாசம் பிரயாணம் செய்யறதோ, அந்த மாதிரி உள்ள சிச்சுவேஷன் இப்ப கிடையாது. மேலானவர்கள், இப்போ ஒரு பஸ்ல ஏறிட்டோம் என்று சொன்னால் இந்த நாலு மணி நேரத்துல சென்னையில போய் இறங்கிடுறோம். நாலு மணி நேரத்துல போயிடும் சென்னைக்கு. மேக்சிமம் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தான். கிட்டத்தட்ட முன்னூறு முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் இன்னைக்கு இந்த அளவுக்கு குயிக்கா போயிடுறோம். ஏன் வெளி உள்நாடுகள் ஏன் உள்ளூர்கள் ஏன் வெளிநாடுகளை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னாலும் நம்ம போகக்கூடிய நாடுகளை பொறுத்து இருக்குது சங்கையானவர்களே. டிராவலிங் டைமை பார்த்தோம் என்று சொன்னால் அந்த நேரத்தை பார்த்தா ஒரு அஞ்சு மணி நேரம், நாலு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் இதுக்குள்ளதான் எங்களுடைய பிரயாணங்கள் இருக்குது. பிளைட்ல போகக்கூடிய பிரயாணங்களை சொல்றேன். அப்ப எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ உள்ள காலத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாத்தையும் லேசாக்கி கொடுத்துட்டான். முழு உலகமுமே ஒரு செல்போனுக்குள்ள வந்துருச்சு. நேரத்தை அல்லாஹ் தஆலா ரொம்ப சுருக்கமா கொடுத்துட்டான். அப்படிங்கிறதுனால எந்த காரணத்தை கொண்டும் ஜுமாவுடைய தொழுகைகளை மட்டும் விட்டுவிட கூடாது சங்கையானவர்களே. எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்க வளர்க்கக்கூடிய விகிதத்திலேயே அந்த பிள்ளைகளுக்கு ஜுமா எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்ங்கிறத உள்ளத்துல புரிய வச்சு புரிய வச்சு புரிய வச்சு ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு தந்தையும் பிள்ளைய ஜுமாவுக்காக வேண்டி காலையிலிருந்தே அவர்களுக்கு ஜுமாவுடைய விஷயங்களை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருங்க. அப்பதான் அந்த புள்ள வளரக்கூடிய சந்தர்ப்பத்துல ஜுமா என்கிறது ஒரு மகத்துவம், அந்த கண்ணியம் அந்த புள்ளையுடைய உள்ளத்துல இருக்கும். இன்றைய நாளை நம்ம கண்ணியப்படுத்தணும், அல்லாஹ் அப்பதான் என்ன கண்ணியப்படுத்துவான். இன்றைய நாள்ல நிறைய நீ சதக்கா செய்யணும், அப்பதான் அல்லாஹ் உன்னை கண்ணியப்படுத்துவான். இன்றைய நாள்ல நீ நிறைய அமல்கள் செய்யணும், அப்பதான் உன்னை கண்ணிய அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான். இந்த விஷயங்களை பிள்ளைகளுக்கு சொல்லுங்க. இன்னைக்கு பெற்றோர்களை செய்யறது இல்ல, எங்க பிள்ளைகளுக்கு சொல்றதுக்கு நேரம் இருக்குது.
மேலானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எவ்வளவு தெளிவாக சொல்றான் என்று சொன்னால், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, ஜும்ஆவுடைய தினத்துல பாங்கு சப்தம் சொல்லப்படுதா, ஜும்ஆவுடைய தினத்துக்காக வேண்டி உங்களுக்காக வேண்டி அழைப்பு கொடுக்கப்படுகிறதா, ஃபஸ்அவு இலா திக்ரில்லா, அந்த அழைப்புக்கு நீங்க முதலாவதாக செவிமடுத்து அழைப்பு போய் முடிச்சிருங்க, கடமையை போய் முடிச்சிருங்க. பாங்கு சொல்லப்பட்டுருச்சா, ஜும்ஆவுடைய பாங்கு சொல்லப்பட்டுருச்சா, சங்கானவர்களே, எங்களுடைய எல்லா தேவைகள் வேலைகளை நிப்பாட்டிட்டு நாம ஜும்ஆவுக்கு தான் போகணும். அடுத்ததாக அல்லாஹ் தஆலா சொல்றான், வதருல் பை, வியாபாரத்தை விட்டுடுங்க, அந்த நேரத்துல வியாபாரம் செய்யாதீங்க. ஷைத்தான் கொண்டு வந்து காட்டுவான், மூணு கஸ்டமர் அப்பதான் வருவாங்க, ரெண்டு கஸ்டமர் அப்பதான் வருவாங்க, இந்த ரெண்டு பேர்த்த மட்டும் முடிச்சிட்டு போகலான்னு மனசு சொல்லும், இந்த மூணு பேர்த்த மட்டும் முடிச்சிட்டு போகலாம்னு மனசு சொல்லும். வர்ற கஸ்டமர் பெரிய சாமான் வாங்குவாரு, பெரிய சரக்கு வாங்குவாரு, நிறைய ஜாமான் வாங்குவாரு. ஷைத்தான் அந்த நேரத்துல கடைசி நேரத்துல தான் கொண்டு வந்து விட்டுருவான் எல்லாத்தையும். மேலானவர்களே, நாம மயங்கி விடக்கூடாது. லா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்து துன்யா, துன்யாவை பார்த்து மயங்கிடாதே மயங்கிடாதே அல்லாஹ் தஆலா பல இடத்துல எச்சரிக்கிறார். ஆனால் ஜும்ஆவுடைய அந்த நேரத்துல தான் கஸ்டமர்களை அட்டன் பண்ணக்கூடிய சூழ்நிலை வருது எல்லாருக்குமாக. அருமையானவர்களே, ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை, அல்லாஹ்வுடைய பாங்குக்கு செவிமடுத்து ஜும்ஆவுடைய ஏற்பாடுகளுக்கு நீங்க போங்க, தருல் பை, வியாபாரத்தை விட்டுடுங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். தாலிக்கும் கைருல் லக்கும், இதுதான் உங்களுக்கு சிறந்தது. ஏன் இன்குந்தும் தஅலமுன், நீ நல்லவனா இருந்தா இதுதான் உனக்கு சிறந்தது. உங்களை நல்லவனாக்குறதுக்கு இந்த அமல் தான் உங்களுக்கு சிறந்தது. இந்த அமலை நீங்க செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால், வியாபாரத்தை விட்டுட்டு நீங்க ஜும்ஆவுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னால், அந்த அமல் உன்னை நல்லவனாக ஆக்கிவிடும். இன்குந்தும் தஅலமுன். அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது சங்கையானவர்களே, அடுத்த வசனத்தை பாருங்க, அடுத்த தொடர்ச்சியான வசனம் சூரத்துல் ஜும்ஆவுல வரக்கூடியதுதான். ஃபைதா குதியத்தி ஸலாத்து, எப்ப தொழுகை முடிஞ்சிருச்சோ, ஃபன்தஷிரு ஃபில் அர்தி, ஃபன்தஷிரு ஃபில் அர்தி, சுப்ஹானல்லாஹ், தொழுகை எப்போ முடிஞ்சிருச்சோ ஃபன்தஷிரு ஃபில் அர்த், நீ ஒரு நிமிஷம் கூட பள்ளிவாசல் நிக்க வேண்டியதில்லை, போய் வியாபாரத்தை பாரு. அல்லாஹ் அக்பர். எங்க சங்கையானவர்களே இப்படியான ஒரு செய்திகள் சொல்லப்பட்டிருக்குது? எந்த மதத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்குது? அல்லாஹ் சொன்ன நேரம் அந்த கொஞ்ச நேரம் தான். வாங்க சொல்லப்பட்டிருச்சா, வதருல் பை, வியாபாரத்தை விட்டுடுங்க, ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், பள்ளிவாசலுக்கு வந்துடுங்க, தொழுகைக்கு வந்துடுங்க, ஜும்ஆவுடைய கடமை நிறைவேற்றிடுங்க. ஆனால் ஜும்ஆவுடைய தொழுகை முடிஞ்சிருச்சா, ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ் ஃபன்தஷிரு ஃபில் அர்த். அல்லாஹ் தஆலா அடுத்ததாக சொல்லக்கூடிய வார்த்தை, ஜும்ஆவுடைய தொழுகை முடிஞ்சிருச்சா போய் வியாபாரத்தை பாரு, இங்க உனக்கு வேலை கிடையாது. சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். அருமையானவர்களே, மார்க்கத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இவ்வளவு இலகுவாக்கி கொடுத்திருக்கிறான். நம்ம அந்த ஜும்ஆவுடைய தொழுகையுடைய நேரத்தை நம்ம கணக்கிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் மட்டும்தான். அப்ப அந்த நேரத்தை கூட நம்மளால ஒதுக்க முடியலன்னு சொன்னால் நாம எவ்வளவு பெரிய பாவியாக இருக்கிறோம். அஹைர், இப்ப ஜுமாவுக்கு வர்றோம், மாஷா அல்லாஹ். ஜுமாவுக்கு வரக்கூடிய சந்தர்ப்பத்துல சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை, ஒரு மாடு குர்பானி கொடுத்த நன்மை, ஒரு ஆடு ஆட்டுடைய நன்மை, ஒரு முட்டையுடைய நன்மை, இந்த நன்மைகள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. எப்ப இமாம் அவர்கள் ஹுத்பாவுக்கு ஏறுறதுக்கு வரைக்கும் இந்த நன்மைகளை சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுக்கு எல்லாம் தெரியாத செய்திகள் கிடையாது, எல்லாருக்கும் எல்லா செய்திகளும் தெரியும், ஞாபகத்துக்காக சொல்றேன். இன்னைக்கு நான் ஜும்ஆவுக்கு எந்த நேரத்துல போறேன் தெரியுமா? இமாம் அவர்கள் இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லகும் ததக்கரூன். இந்த வார்த்தை காதுல கொடுத்து கேட்டுக்கிட்டே இருப்பான், இந்த வார்த்தை உழுவுதா காதுலன்னு. இந்த வார்த்தையை சொன்ன உடனே அப்பதான் ஜும்மாவுக்கு கிளம்பி வருவான். ஏன் அந்த வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னு சொன்னா ஹுத்துபா முடிஞ்சிட்டு அடுத்த தொழுகை தான். சிலர்கள் எப்படி நினைச்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் ஹுத்துபா கிடையாது, தொழுகை, ஜும்மாவுடைய தொழுகை மட்டும்தான் கடமை நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஹுத்துபாவும் ஜும்மாவுடைய தொழுகையும் ரெண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது சங்கையானவர்களே, நவத்தையும் சதத்தையும் மாதிரி, சதையும் மாதிரி. ஆக தொழுகை மட்டும்தான் எனக்கு கடமை, ஹுத்துபா எனக்கு கடமை கிடையாது. யாரும் அப்படி தவறாக எண்ணிக்கொள்ள வேண்டாம் தயவு செஞ்சு. சங்கை மிகுந்த அல்லாஹ் அடியார்களே, சகோதரர்களே, சரி, நான் ஜுமாவுக்காக வேண்டி வந்துட்டேன், ஜுமாவுக்காக வந்துட்டேன். இப்ப நிலைமை எப்படி இருக்குதுன்னு சொன்னால் உட்கார்ந்து போனே நோண்டிக்கிட்டு உட்கார்ந்து இருக்க வேண்டியது. அங்க இமாம் பயான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம உட்கார்ந்து போனை நோண்டிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறது. வாட்ஸ்அப் அப்பதான் பாக்குறான், ஃபேஸ்புக் அப்பதான் பாக்குறான், ட்விட்டர்ல அப்பதான் பாக்குறான், இவன் ஏதாவது ஒரு டெலிகிராம் மெசேஜ் போறதா இருந்தா அப்பதான் டைப் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறான். எங்க அட வுது செஞ்சுட்டு வந்துட்டான், ஜுமாவுக்காக வேண்டி கிளம்பி வந்துட்டான், வுது செஞ்சுட்டு வந்துட்டான், பள்ளிவாசல உட்கார்ந்துகிட்டு மெசேஜ் போட்டுக்கிட்டு இருக்கிறான், அங்க பயான் ஓடிக்கிட்டு இருக்குது. இதுதான் இன்னைக்கு நம்ம நிலைமை. அல்லாஹ் பாதுகாக்கணும். சங்கை மிகுந்த அல்லாஹ்வுடைய அருகளே சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நபி ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்ஆவுடைய தினத்துல செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அமலை சொன்னாங்க. இதா ஜாஅ அஹதுக்கும் இலல் ஜும்ஆத்தி ஃபல்யக்தசில். ஜும்ஆவுடைய தினம் உங்களுக்கு அடைந்து விட்டதுன்னு சொன்னால், ஜும்ஆவுடைய தினத்தை நீங்கள் அடைந்து விட்டீங்கன்னு சொன்னால் தாராளமாக குளித்துக் கொள்ளுங்கள். குளித்து விட்டு வாங்க பள்ளிவாசலுக்கு, ஃப்ரெஷ்ஷா வாங்க, பரிசுத்தமாக. அன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெஸ்ல எது நல்லா இருக்குதோ அந்த ட்ரெஸ் உடுத்துட்டு வாங்க. அதனால்தான் ஈதுல் மசாக்கீன், மிஸ்கின்களுடைய பெருநாள். பெருநாளைக்கு நம்ம அழுக்காவை போட்டுக்கிட்டு வருவோம், பெருநாளைக்கு நம்ம பழசையாவை போட்டுக்கிட்டு வருவோம், புதுசா தான் உடுத்துட்டு வருவோம். அதே மாதிரி தான் ஏழைகள் பெருநாளை எப்படி கொண்டாடுறாங்களோ அதே மாதிரி ஜுமாவையும் கொண்டாடுவார்கள் ஏழைகள். மேலானவர்களே, ஜுமாவுடைய தினத்தை நாம எவ்வளவு கண்ணியப்படுத்துறோமோ அல்ஹம்துலில்லாஹ். குளிச்சுட்டு வரணும் பள்ளிவாசலுக்கு. இப்ப பாருங்க எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா வந்திருக்கிறான், குளிச்சுட்டு வந்திருக்கிறான், வீட்டிலேயே உது செஞ்சுட்டு வந்திருக்கிறான்.
பள்ளிவாசல உட்கார்ந்து போனை நோண்டிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதா குல்த லி ஸாஹிபிக அன்சித், உனக்கு எய்தாப்புல ஒருத்தன் பேசிட்டு இருக்கிறான், பக்கத்துல உட்கார்ந்து ஒருத்தன் பேசிட்டு இருக்கிறான், அவனை பார்த்து தம்பி பேசாதீங்க, பயன் பண்றாங்க பேசாதீங்க இப்படின்னு கூட நீ சொல்லாத. அன்சித் ஃபகத் லகவுத், அவன் பேசுறான் பாத்தீங்களா, அவனுடைய ஜும்மாவும் பாலா போச்சு, நீ பேச வேண்டாம்னு சொன்னில்ல, உன் ஜும்மாவும் பாலா போச்சு. ஃபகத் லகவுத். சுப்ஹானல்லாஹ். கண்ணியமானவர்களே, ஜும்ஆவுடைய தினத்தை பள்ளிவாசலுக்கு போனோம் என்று சொன்னால் நிறைய அமல்கள் செய்ய வேண்டும், நிறைய அமல்கள் செய்ய வேண்டும். இந்த ஜும்ஆவுடைய தினத்தை எந்த காரணத்தை கொண்டும் தொழுகைகளை குத்துபாக்களை விட்டுவிடக் கூடாது. உங்களுடைய ஊர்ல உலமாக்கள் இருக்கிறாங்க, எல்லா ஊர்லயும் உலமாக்கள் இருக்கிறாங்க, கேட்டு பாருங்க, விசாரிச்சு பாருங்க. ஹசரத் நாலு ஜும்ஆவை விட்டுட்டு அவனுக்கு என்ன தண்டனை, ஹசரத் நாலு ஜும்ஆவை விட்டுட்டு அவனுக்கு என்ன மசாயில், கேட்டு பாருங்க சங்கையானவர்களே. ஜும்ஆவை விடுறவங்க சிலவங்க அசட்டு போக்காக சாதாரணமாக ஜும்ஆவை விட்டுட்டு வியாபாரத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை, ஜும்ஆவை விட்டுட்டு மற்ற மற்ற வேலைகளை செய்யக்கூடிய சூழ்நிலை. சிலர்களுக்கு ஜும்ஆவே கிடையாது, ஜும்ஆவே கிடையாது. நவுது பில்லா. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் எங்கிருந்து பரக்கத்தை கொடுப்பான்? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சங்கையானவர்களே. எனவே ஜும்ஆவுடைய தினத்துல அடுத்தது நாம செய்யக்கூடிய அமல்கள்ல ரொம்ப முக்கியமானது சங்கையானவர்களே, சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அக்ஸிரு அலைய மின ஸலாத்தி யௌமில் ஜும்அத்தி, ஜும்ஆவுடைய தினத்துல என் மீது அதிகமாக ஸலவாத் சொல்லுங்க, ஸலவாத் சொல்லுங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. மேலானவர்களே, ஏன் தெரியுமா? துஅரது அலைய ஃபீ குல்லி யௌமின் ஜும்அத்தின், ஒவ்வொரு ஜும்ஆ அன்றைக்கும் ஒவ்வொருத்தர் என் மீது எவ்வளவு ஸலவாத்து சொல்லிருக்கிறாங்கிறத என் மீது எடுத்து காட்டப்படுகிறது, என் மீது எடுத்து காட்டப்படுகிறது. ஃபமன் கான அக்ஸருஹும் அலைய ஸலாத்தன், யார் என் மீது அதிகமாக ஸலவாத் சொல்றாங்களோ, கான அக்ரபுஹும் மின்னி மன்சிலத்தன், அவர் சொர்க்கத்துல என் கூட ரொம்ப நெருக்கமாக இருப்பார், அவர் சொர்க்கத்துல என் கூட ரொம்ப நெருக்கமாக இருப்பார். சுப்ஹானல்லாஹ். நாம சொல்லக்கூடிய ஒரு ஸலவாத்து சங்கையானவர்களே எந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கண்ணியப்படுத்துறான். மேலானவர்களே, எந்த நபிமார்களுக்கும் கொடுக்காத கண்ணியம் அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். சலவாத்துங்கிறது சாதாரணமாக நான் சொல்லக்கூடிய வார்த்தை இல்ல, அல்லாஹ் சொல்ற வார்த்தை. இன்னல்லாஹ வ மலாயிகதஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. இன்னல்லாஹ வ மலாயிகதஹு, நிச்சயமாக அல்லாஹ்வும் ஸலவாத் சொல்றான், மலக்குமார்களும் ஸலவாத் சொல்றாங்க. யுஸல்லூன அலன் நபி, நபி அவர்கள் மீது ஸலவாத் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எனவே யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, நீங்களும் நபி அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்க, ஸலவாத்து சொல்லுங்க. இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஏதோ நபி அவர்கள் தன்னிச்சையாக தன்னை புகழணுங்கிறதுக்காக வேண்டிய வார்த்தைகளை சொல்லல. நபி அவர்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் சங்கையானவர்களே, இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா, வஹிய மட்டும்தான், வஹியாக எது அல்லாஹ் தஆலா சொன்னானோ அதை மட்டும்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. தன்னை புகழ்ச்சிக்காக வேண்டிய எந்த ஒரு விஷயத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லல.
எனவே வெள்ளிக்கிழமை அன்றைக்கு நம்ம அதிக அதிகமாக செலவாத்து சொல்ல வேண்டும். மேலானவர்களே, எவ்வளவு செலவாத்துகளை சொல்றோமோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்குரிய நன்மைகளை ரப்புல் ஆலமீன் வழங்கி கொண்டே இருப்பான். நபி அவர்களுடைய நெருக்கத்தை கொடுத்து கொண்டே இருப்பான். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, எந்த காரணத்தை கொண்டும் பிள்ளைகளை ஜும்ஆவுக்கு அனுப்பாமல் வீட்டுல வச்சுக்கிறாதீங்க. பிள்ளைகளை ஜும்ஆவுக்கு அனுப்பாமல் மத்த மத்த வேலைகளுக்கு அனுப்பிடாதீங்க. ஜும்ஆவுடைய நேரம் வந்துருச்சா ஒவ்வொரு தாய்மார்களும் பொறுப்புதாரிகள். உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டுமா? அல்லாஹ் உங்களுடைய பிள்ளைகளுக்கு பரக்கத் செய்ய வேண்டுமா? அல்லாஹ் உங்களுடைய உதவி உங்க பிள்ளைகளுக்கு வேண்டுமா? ஜும்ஆவுடைய தினத்தில் காலையிலே அவர்களை ஜும்ஆவுக்காக வேண்டி நீங்க தயார் செஞ்சிருங்க. அடுத்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் ஜும்ஆவுடைய தினத்தன்று யார் ஜும்ஆவுடைய தினத்தன்று சூரத்துல் கஹ்ஃபை ஓதுறாங்களோ, பதினெட்டாவது சூரா சூரத்துல் கஹ்ஃபை ஓதுறாங்களோ, மன் கரஅ சூரத்துல் கஹ்ஃபி யௌமல் ஜும்அத்தி ஃபஹுவ மஅசூமுன் இலா சமானியத்தி ஐயாம். சுப்ஹானல்லாஹ். யார் ஜும்ஆவுடைய தினத்தில் சூரத்துல் கஹ்ஃபை ஓதுறாங்களோ அடுத்து எட்டு நாள் வரைக்கும் அவருக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு, எல்லா ஃபித்னாக்களிலிருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பான். இன்க்ளூட் தஜ்ஜால் வந்தாலும் தஜ்ஜாலுடைய குழப்பங்களை விட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பான். கண்ணியமானவர்களே, ஓதக்கூடிய சூரா ஒரு பத்து நிமிஷம் ஓதக்கூடிய சூரா தான். அந்த சூறாவை நம்ம ஓதிட்டோம்னு சொன்னால் சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ், அவ்வளவு பெரிய குழப்பங்கள் இருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாப்பான். அடுத்த எட்டு நாள் வரைக்கும் அதனுடைய பவர் இருக்குதுன்னு சொன்னால் அந்த சூரத்துல் கஹ்ஃபுக்கு எவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்கும். எத்தனை வீட்டுல ஓதப்படுது, எத்தனை பெண்கள் ஓதுறாங்க, எத்தனை பேர்கள் சங்கையானவர்களை ஓதிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப நான் சொன்ன இந்த செய்திகள் எல்லாம் யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லுங்க பாப்போம். எனக்கு இந்த செய்தி தெரியல, அதுல சொன்னது புதுசா சொல்றீங்க, எனக்கு இந்த செய்தி தெரியல, யாராவது சொல்லுங்க பாப்போம். மேலானவர்களே, எல்லாருக்கும் இப்ப சொன்ன செய்திகள் எல்லாம் பழமைதான் பழமைதான் பழமைதான். எந்த செய்தி நான் புதுசா சொல்லல, எல்லாரும் கேள்விப்பட்ட செய்திகள் தான். அப்போ நம்மளுடைய அமல் அசட்டு போக்குல அப்படியே போயிருச்சு, அப்படியே பொழுதுபோக்குல போயிருச்சு, என்டர்டைன்மெண்ட் வேற விஷயத்துல போயிருச்சு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஜும்ஆவுடைய தினத்தை நாங்க எந்த காரணத்தை கொண்டு விட்டுவிடக்கூடாது. சங்கையானவர்களே, ஜும்ஆவுல என்னென்ன அமல்கள் செய்ய வேண்டுமோ ஃப்ரெஷ்ஷாக அமல் செய்யறதுக்காக வேண்டி எங்களுடைய பிள்ளைகளை நாங்க தயார் செய்வோம். அந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களுக்கும் தாய்மார்களே உங்களுக்கு முழுவிதமான நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கிடுவான். எனவே எந்த காரணத்தை கொண்டும் பிள்ளைகள் ஜும்ஆவை விட்டுவிடக்கூடாது, பெரியவர்களும் விட்டுவிடக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு ஜும்ஆவை கடைபிடிக்க சொல்லி சொன்னானோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு பாதுகாத்து காட்டினார்களோ, அப்படியான நன்மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் சேர்த்தல் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.